வணக்கம். கிருஷ்ணரின் அவதாரமான ராமர் பிறந்த தினம்தான் ராமநவமியாக சொல்லப்படுது. இந்த வருடம் 2025 ராமநவமி வர்ற 6ஆம் தேதி அதிகாலை 1:08 மணி முதல் அடுத்த நாள் 7ஆம் தேதி அதிகாலை 12:25 மணி முதல் இருக்குது. இந்த தினம் நம்முடைய வழிபாட்டிற்கு உரிய சிறப்பான தினமாகும். அப்படியாக ராமநவமி நாளில் நாம் எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவில். கிருஷ்ணரின் தசாவதாரத்தில் ராமரை கொண்டாடுவதற்கு காரணம், ராமர் மனித பிறவி எடுத்து அதில் மனிதர்கள் சந்திக்கும் அனைத்து சிக்கல்களையும் சந்தித்து அதை போராடி எப்படி வெற்றி பெற வேண்டும்னு தர்ம நெறியிலிருந்து வாழ்ந்து காட்டியவர். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ராமர் வெற்றியின் அடையாளமாகவே பார்க்கப்படுறாரு. அவரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் இன்னல்கள் விலகி வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலும் ராமரின் தந்தையின் தசரத சக்கரவர்த்தி பல ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவம் இருந்து ராமரை பெற்றெடுத்தார். அதனால் நீண்ட நாட்களாக குழந்தைக்கு காத்திருக்கிறவங்க ஸ்ரீராமரை ராமநவமி அன்று வழிபாடு செய்வது அவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபாடு செய்ய விரும்புகிறவங்க ராமநவமி தினத்தில் காலையில் எழுந்து குளித்து மனமாற ராமரை நினைத்து விளக்கு ஏற்றி விரதம் இருந்து வழிபாடு தொடங்கலாம். பிறகு ராமருக்கு பிடித்த நெய்வேத்தியம் பால் பாயசம் செய்து நெய்வேத்தியமாக படைக்கிறது சிறந்தது. முடியாதவங்க பால் பழம் படைத்து வழிபாடு செய்யலாம். மேலும் அன்றைய தினம் முழுவதும் ராமநாமம் உச்சரிப்பது மிகுந்த பலத்தை கொடுக்கும். பிறகு காலை அல்லது மாலை பக்கத்தில் இருக்கிற ராமர் ஆலயம் சென்று வழிபாடு செய்து ராமருக்கு துளசி மாலை சாத்துவது நமக்கு வெற்றியை தரும். ராமர் அவர் நினைத்ததை முடிக்கும் சக்தி கொண்டவர். நாமும் அவரை வழிபட நம் வாழ்க்கையிலும் நினைத்தது நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ராமரை அவருடைய பிறந்த நாளான ராமநவமியில் அவரை நினைத்து வழிபாடு செய்வது வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை கொடுக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.